நாடு முழுவதும் 77வது குடியரசு தினம் இன்று உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தலைநகர் டெல்லியில் உள்ள அரசு கட்டடங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. டெல்லி சட்டப்பேரவை, ரயில் நிலையம், பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் உள்ளிட்டவை மூவர்ண ஒளியில் மின்னின. அதே நேரம் தலைநகர் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள அரசு கட்டடங்கள், செனாப் பாலம் உள்ளிட்டவை வண்ண விளக்குகளால் ஜொலித்தன. மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி விமான நிலையத்தில் அலங்கரிக்கப்பட்ட மின் விளக்குகள் பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. அதேபோல உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களிலும் விழாக்கோலம் பூண்டது. குடியரசு தினத்தையொட்டி சென்னை விமான நிலையம் வண்ண விளக்குகளால் ஜொலிக்கும் காட்சிகள்தான் இவை. நாடு முழுவதும் குடியரசு தின விழா இன்று உற்சாகமாக கொண்டாடப்படும் நிலையில் தமிழ்நாட்டில் ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் 7 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலையம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. அதேபோல நாகூர் ஆண்டவர் தர்காவில் 150 அடி உயரமுள்ள பெரிய மினாரா முழுவதும் மூவர்ண விளக்குகளால் ஜொலித்தன.
சென்னையில் நேற்று மாலை முதல் பல்வேறு இடங்களில் இடைவிடாது மழை பெய்தது. நுங்கம்பாக்கம், தியாகராய நகர், ஆலந்தூர், கிண்டி, கோயம்பேடு, நெற்குன்றம், மதுரவாயில், வானகரம், வளசரவாக்கம், ராமபுரம், காரம்பாக்கம், போரூர் மற்றும் வானகரம் பகுதிகளில் கனமழை பெய்தது. இதேபோன்று சென்னை OMR சாலை, சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, துரைப்பாக்கம், பெருங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது.
பள்ளிக்கரணை, மேடவாக்கம், ஒட்டியம்பாக்கம், சித்தாலப்பாக்கத்தில் இடைவிடாது மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. பூந்தமல்லி, குமணன்சாவடி, காட்டுப்பாக்கம், செம்பரம்பாக்கம், மாங்காடு மற்றும் குன்றத்தூரில் மிதமான மழை பெய்தது. இந்நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று மழை படிப்படியாக குறையும் என்று வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.
திருவாரூர் அருகே தொடர் மழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 500 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் சாய்ந்திருப்பதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் முழுவதும் சுமார் 2 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி நடைபெற்றுள்ளது. கடந்த 2 தினங்களாக பெய்த மழையின் காரணமாக திருவாரூர் அருகே கானூர், ஓடாச்சேரி, தென் ஓடாச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இன்னும் 10 நாட்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 500 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் முற்றிலுமாக சாய்ந்து நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன.
இப்போ இதெல்லாம் இன்னும் ஒரு 15-20 நாள் கழிச்சு அறுவடைக்கு வர்றது. கம்ப்ளீட்டாக எல்லாம் படுத்துட்டு இந்த பாருங்க, எல்லாம் பச்சை. இதெல்லாம் பச்சையில் படுத்துச்சுன்னா இனிமேல் முத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை.
விழுப்புரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டுவிட்டு பெய்த சாரல் மழையால் வாகன ஓட்டிகள் சிரமத்துக்குள்ளாகினர். கோலியனூர், வளவனூர், ராம்பாக்கம், கண்டமங்கலம், அரசூர், கஞ்சனூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 4 மணி நேரத்திற்கு மேலாக சாரல் மழை பெய்தது. திருவள்ளூர் நகரப்பகுதி, காக்களூர், திருப்பாச்சூர், புல்லரம்பாக்கம், செவ்வாய்ப்பேட்டை, வேப்பம்பட்டு உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் பரவலாக மழை பெய்தது. ஞாயிறு விடுமுறையொட்டி திருத்தணி, திருப்பதி கோயிலுக்கு சென்ற வாகன ஓட்டிகள் மழையில் நனைந்தபடி சென்றனர். தஞ்சை மாவட்டத்தில் தஞ்சாவூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், பேராவூரணி, மதுக்கூர், திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, பாபநாசம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாரல் மழை பெய்தது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் பகுதிகளிலிருந்து வடக்கு கேரள கடலோர பகுதிகள் வரை ஒரு கிழக்கு வளிமண்டல காற்றலை நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் உள் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் கடலோர தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் கூறியுள்ளது. நாளை தமிழ்நாட்டில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வரக்கூடிய 28ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை முதல் 29ஆம் தேதி வரை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் என்றும் கூறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகரில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோர பகுதியில் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகம் வரை சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த 13 பேர் மத்திய அரசின் பத்ம விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.
மறைந்த பாலிவுட் நடிகர் தர்மேந்திரா, கேரள முன்னாள் முதலமைச்சர் VS Achuthanandan ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. குடியரசு தினத்தையொட்டி மத்திய அரசு வழங்கும் உயரிய விருதுகளான பத்ம விபூஷன், பத்மபூஷன்,
பத்மஸ்ரீ விருதுகளுக்கு தேர்வானோர் பட்டியலை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி மறைந்த நடிகர் தர்மேந்திரா, கேரள முன்னாள் முதலமைச்சர் VS Achuthanandan ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல கேரளாவைச் சேர்ந்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி KD Thomas, உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த வயலின் கலைஞர் N Rajam, கேரளாவைச் சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர் P Narayanan ஆகியோருக்கும் பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
கேரளாவை சேர்ந்த நடிகர் மம்முட்டி உட்பட 13 பேருக்கு பத்ம பூஷன் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கலைப்பிரிவில் மலையாள நடிகர் மம்முட்டிக்கு பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுப் பிரிவில் அமெரிக்காவில் வசித்து வரக்கூடிய இந்திய முன்னாள் டென்னிஸ் வீரர் விஜய் அமிர்தராஜுக்கும் பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன், கோட்டக் மஹேந்திரா வங்கி நிறுவனர் உதய் கோட்டக் ஆகியோருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த மருத்துவர் கள்ளிப்பட்டி ராமசாமி பழனிசாமி, சமூக சேவகர் SKM Mayilanathan உட்பட 13 பேருக்கும் பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று சர்வதேச விண்வெளி நிலையம் சென்று திரும்பிய இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவிற்கு அசோக சக்ரா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
கிரிக்கெட் வீரர் ரோஹித் சர்மா இந்தியாவுக்கு மகளிர் உலகக்கோப்பையை பெற்றுத்தந்த கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் உள்ளிட்டோருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபை சேர்ந்த ஹாக்கி மகளிர் பயிற்சியாளர் பல்தேவ் சிங், பாராலிம்பிக்கில் இருமுறை தொடர்ந்து பதக்கம் வென்ற உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பிரவீன்குமார், ஹாக்கி கோல் கீப்பர் சவிதா புனியா ஆகியோருக்கும் பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்தியர்கள் பலர் சர்வதேச அளவில் பல்வேறு சாதனைகளை படைப்பதற்கு உதவிய மல்யுத்த பயிற்சியாளரான ஜார்ஜியாவைச் சேர்ந்த விளாடிமிர் மெர்ஷ்விர்ஷ்விலி காலமான நிலையில் அவருக்கும் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் உயரிய விருதான பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதில் தமிழர்கள் 13 பேருக்கு விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 5 பத்ம விபூஷன் விருதுகள், 13 பத்மபூஷன் விருதுகள் மற்றும் 113 பத்மஸ்ரீ விருதுகள் உள்ளன. இதில் பத்மபூஷன் விருதுக்கு மூத்த இரைப்பை குடல் நிபுணர் மற்றும் மருத்துவ கல்வியாளர் கள்ளிப்பட்டி ராமசாமி பழனிசாமி மற்றும் சமூக சேவைக்காக SKM Mayilanandan தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மருத்துவத்துறையில் முன்னாள் அமைச்சர் HV Hande, குடிமைப் பணிகள் பிரிவில் ஓய்வு பெற்ற K Vijayakumar, கலைப்பிரிவில் காயத்ரி பாலசுப்ரமணியன் மற்றும் ரஞ்சனி பாலசுப்ரமணியன், அறிவியல் மற்றும் பொறியியல் துறையில் K Ramasamy ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் வழங்கப்பட உள்ளன. சென்னை IIT இயக்குநர் காமக்கோடி, கால்நடை அறிவியல் துறை பிரிவில் மருத்துவர் புண்ணியமூர்த்தி நடேசன், மொழி மற்றும் கல்வி பிரிவில் எழுத்தாளர் சிவசங்கரி, ஓதுவார் திருத்தணி சுவாமிநாதன் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சிற்பக்கலையில் சேலம் ராஜா ஸ்தபதி, அழிந்து வரும் குறும்பா பழங்குடியின ஓவியக் கலையை தனது வாழ்நாள் முழுவதும் பாதுகாத்த மறைந்த நீலகிரி R Krishnan ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சிலம்ப கலைஞர் பழனிவேலுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் நடிகர் மாதவனுக்கு மகாராஷ்டிரா மாநில பிரிவில் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
சிற்பக்கலையில் சிறந்து விளங்கும் சேலம் ராஜா ஸ்தபதி காளியப்ப கவுண்டருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சிற்பத்துறையில் தனது உழைப்பிற்கான அங்கீகாரம் என மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
பத்மஸ்ரீ விருது எனக்கு கிடைச்சதை நான் பெருமையாக நினைக்கிறத விட இந்த சிற்பக்கலைத்துறையினுடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு முழு அங்கீகாரமாக தான் இதை நான் எடுத்துகிட்டு போகிறேன். இந்த விருதுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் ஆசியும் எனக்கு இருக்குது அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த மத்திய அரசு.
புதுச்சேரியை சேர்ந்த சிலம்ப கலைஞர் பழனிவேல் பத்மஸ்ரீ விருது பெறுகிறார். இந்நிலையில் சிலம்பக்கலையை அரசு மேலும் ஊக்குவிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஏன்னா ஆசான்மார்கள் இந்த நேரத்தில் கூட நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆசான்கள் இல்லைன்னா மாணவர்கள் கிடையாது. இந்த கலை வந்து நன்கு வளர்ந்து வந்தால் கூட இந்த கலையை வந்து என்னைக்கு அரசு கையில் எடுக்குதோ அன்னைக்கு தான் அந்த கலைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அப்போ வந்து அதுக்கு ஈஸியான வழி வந்து அரசு பள்ளிகளில் இந்த கலையை வந்து சேர்க்கணும்.
சமூக சேவைக்காக ஈரோட்டை சேர்ந்த மயிலானந்தனுக்கு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது 25 ஆண்டுகால சமூக சேவைக்கான அங்கீகாரம் என மயிலானந்தன் தெரிவித்துள்ளார்.
என்னுடைய சமூக சேவையில் பல்வேறு வகையான சேவைகளை நான் செய்து வருகிறேன் கடந்த 25 ஆண்டுகளாக. இந்த விருது கொடுத்த மத்திய அரசுக்கும் குறிப்பாக பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
2013ஆம் ஆண்டு இவருக்கு பத்மஸ்ரீ விருது அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் மோடி வழக்கம் போல பழைய கதைகளை பேசி சென்றதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.
டபுள் என்ஜின் என்று கூறி வடமாநில மக்களை ஏமாற்றி அவர்கள் வாழ்வாதாரத்தை அழிக்கின்ற டப்பா என்ஜின் தமிழ்நாட்டில் ஓடவே ஓடாது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் மோடியை கடுமையாக சாடினார்.
டபுள் என்ஜின் சொல்லி வடமாநில மக்களை ஏமாற்றி அவங்க வாழ்வாதாரத்தை அழிக்கிற உங்க டப்பா இன்ஜின் தமிழ்நாட்டில் ஓடவே ஓடாது. 2021 பெற்ற தோல்வியிலிருந்து எந்த பாடமும் கத்துக்காம மறுபடியும் கொத்தடிமை கூட்டமான அதிமுகவின் தோல்ல வந்து பாஜக வருது. தேர்தல் சீசன் வந்துட்டா போதும், தமிழ்நாட்டுக்கு வந்து பல வெரைட்டியில அவர் வடைகளை சுடுறது வழக்கம்தான். இந்த முறை வந்தார், வழக்கமான பழைய வடைகளைத்தான் சுட்டுட்டு போயிருக்கார். அந்த மாவும் புளிச்சு போச்சு.
தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக பிரதமர் கூறிய நிலையில் அதற்கும் முதலமைச்சர் பதிலளித்தார்.
நாடு முழுக்க கடந்த 5 ஆண்டுகள்ல துறைமுகங்கள் வழியா கடத்தப்பட்ட 11,311 கோடி ரூபாய் அளவிலான போதைப் பொருள் பிடிபட்டிருக்குன்னு ஒன்றிய அரசு தெரிவிச்சிருக்கு. அதுல பெரும்பாலானவை குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநில துறைமுகங்கள் தான் சிக்கி இருக்கு.
இந்த மாநிலங்களை யார் ஆட்சி செய்யறாங்க? திமுகவா? இல்லையே.
தான் எழுப்பிய கேள்விகளுக்கு பிரதமர் பதிலளிக்கவில்லை என முதலமைச்சர் குற்றம் சாட்டினார். அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியையே தழுவியவர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் கூட்டத்தில் பேசிய மு.க. ஸ்டாலின் இபிஎஸ்ஐ கடுமையாக விமர்சித்தார்.
அவர் என்ன வெறும் பழனிசாமின்னு நினைச்சிட்டீங்களா? The great 10 தோல்வி பழனிசாமி. 2019 இருந்து எல்லா தேர்தலையும் தோல்வியை தவிர எதுவும் காணாத மாவீரர். இப்படி ஒரு ஃபெயிலியர் கும்பல சேர்ந்து கொள்கையால இணைந்திருக்கக்கூடிய திமுக கூட்டணி வீழ்த்த போறாங்களாம்.
பாஜகவினரை தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சிதான் என கூறுவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை என்டிஏவை வளர்க்க போறாங்களாம். என்டிஏ அரசு வரப்போகுதான், வளர்க்க பாடுபட போகுதான். இதை எப்படி பிரதமரால் சிரிக்காம சொல்ல முடியுது? அதிமுக அரசு இல்ல, அவங்களே என்டிஏ அரசுன்னு தான் சொல்றாங்க. இப்போ நீங்க வந்து வந்து வளர்க்கிற நிலையில நாங்க இருக்கிறோம். தமிழ்நாடு ஏற்கனவே வளர்ந்துதான் இருக்கு.
பக்தர்கள் மனம் கமழும் ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்துவதாகவும் குழப்பம் ஏற்படுத்த நினைத்தால் அந்த எண்ணம் நிறைவேறாது என்றும் முதலமைச்சர் கூறினார்.